இங்க இருக்கியா? அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா, எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கமேடு அப்படின்ற இடத்துல நம்ம வந்து வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா, டில்லி பாபு அப்படின்ற ஒரு சகோதரர் வந்து நம்ம 4 மாதம் முன்னாடி ஒரு வாட்டி ரோட்டில் சந்தித்தோம். அவங்களுக்கு தேவையான உதவி பண்ணியிருந்தோம். அவங்க வீட்டில் வந்து மனைவி வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி, அவங்க ஏற்கனவே மாற்றுத்திறனாளி தான் 2 பேருமே. அவங்க வந்து ஆக்சிடெண்ட் ஆகி என்னாச்சுன்னா கால் உடஞ்சிருச்சு. அவங்களால இன்னும் கொஞ்சம் மேலே நடக்க முடியாத நிலைமையில இருக்காங்க. அந்த குழந்தை வந்து அவங்களோட குழந்தை இது இருக்காரு. ஹாய், இங்கே வா. இது பார்த்தீங்கன்னா அந்த தம்பி தான் வந்து. ஹாய், உங்கள் பேர் என்ன சொல்லு, பேர் சொல்லு பட்டு,
சொல்லு. அப்ப பேர் சொல்லுப்பா.
பேர் சொல்லு. ஆ, என்ன இது வாயில வச்சுக்கிட்டே என்னதை சொல்லிட்டு இருக்க? சொல்லு ஃபர்ஸ்ட்லேருந்து. என்ன பேரு? தர்ஷனா.
தர்ஷித்.
தர்ஷித். தர்ஷித் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சகோதரர் குழந்த. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்வாதாரமே ரொம்ப மோசமான நிலைமையில, அவங்க ரொம்பவே கஷ்ட நிலையில இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல் சார்பில் கொஞ்சம் உதவியோடு நம்ம வந்திருக்கோம். இப்போ ஒரு மாதம் ஆச்சு அவங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா டில்லி பாபு சகோதரர் வந்து நம்ம 4 மாதம் முன்னாடி சந்தித்தோம். அவங்க வந்து மனைவி வந்து அவங்களும் மாற்றுத்திறனாளி. 2 பேருமே ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டமான நிலைமையில தான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி பாப்பாவும் இருக்காங்க. அவங்கள பார்க்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
4 மாதம் முன்னாடி வந்து சந்திச்சோம் நம்ம. ரோட்டோரமாக நம்ம போய் நின்றப்ப பார்த்தோம் நம்ம.
ஆமா, ரோடு பக்காய்
அப்போ வந்து சந்திச்சு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு உதவி பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட இடத்துக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நான் முயற்சி பண்ணேன், என்னால் வர முடியல. இன்னைக்கு வந்து கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு.
கண்டிப்பா.
நீங்கள் சொல்லுங்கண்ணா, உங்களோட நிலைமையை பற்றி சொல்லுங்கள்.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் எப்படி இந்த இடத்துக்கு வந்தீங்க, எப்படி வாழ்வாதாரம்?
அதாவது நாங்கள் 2 பேரும் மாற்றுத்திறனாளி. கலைஞர் நகர்ல தான் நாங்கள் முதல்ல இருந்தோம். ஆவடி கலைஞர் நகர்ல.
ம்.
அப்படியே எங்கள் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. அவங்களும் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க வீட்டில். நானும் ஒரு இடத்துல அப்படியே போய் வேலை செஞ்சுட்டேன். அப்படியே போயிட்டு இருந்தது. திடீர்னு லாக்டவுன் டைமில் எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் போயிடுச்சு. அதனால் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல நாங்கள் இங்கே வசிக்க வந்துட்டோம். வேறு வழி இல்லாமல் எங்களுக்கு இப்போது வாழ்வாதாரம் அப்படியே இருந்த மாதிரி இருந்து ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டோம். 2 பேருமே மாற்றுத்திறனாளி. அது என் ஒய்ஃபுக்கு வந்து இப்போ கால் உடஞ்சிருச்சு ஆக்சிடெண்ட்டில். அவங்க கால் உடஞ்சனால சுத்தமாக அவங்களால தனிச்சா ஒரு தன்னோட இயற்கை உபாதைகளை கூட அவங்க செய்ய முடியாத சூழ்நிலை. யாராவது உதவி இருந்தால் தான் அவங்க செய்ய முடியும். அப்படி ஒரு சூழ்நிலை அவங்க தள்ளப்பட்டாங்க. நான் ரொம்ப தள்ளப்பட்டுட்டாங்க.
அந்த ஆக்சிடெண்ட் ஆனதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு, முடியாம ஆயிடுச்சு, ரொம்ப முடியாம ஆயிடுச்சு.
ஆமாம். இப்போது 2 பேருமே வேலை எதுவுமே இல்லை.
ம்.
அதனால என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல எங்களால். எங்களை வீட்டிலேருந்து ஏதாவது வாழ்வாதாரம் வேலை பேக்கிங் ஒர்க்கோ வேறு ஏதாவது வீட்டிலேருந்து செய்கிற மாதிரி எங்களுக்கு வாழ்வாதாரம் மேம்பட எங்களுக்கு உதவணும்.
ம்.
அதுக்கு நிறைய நல்ல உள்ளவங்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் இதை பார்ப்பாங்கன்னு கண்டிப்பாக நினைக்கிறோம். கடவுளர்களால் அவங்க பார்த்து எங்களுக்கு உதவி செய்யணும்னு நான் வேண்டிக் விரும்புகிறோம். நன்றி.
நம்ம 4 மாசம் முன்னாடி சந்திக்கும்போது அப்ப நல்லா இருந்தாங்களா? அப்போ அவங்க நல்லா இருந்தாங்க.
அப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்போ ஆக்சிடென்ட் ஆகலை, அப்படியே போயிட்டு இருந்தது.
ஆ.
வாழ்வாதாரம் இல்லைனாலும் அப்படியே போயிட்டு இருந்தது. அவங்க இப்போ ஆக்சிடென்ட்டும் ஆயிடுச்சு.
ம்.
எங்களுக்கு வேலையே இல்லை, ரெண்டு பேருக்குமே வேலை இல்லை. என்ன பண்ண முடியும் நாங்கள் அந்த அளவுக்கு ஒன்றும் புரியல.
அதனால அதனால ரொம்ப வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம அமிர்தபுரம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அங்க பார்த்தீங்கன்னா, ரொம்ப முடியாத நிலைமையில நம்ம வந்து இங்க டில்லி பாபு அப்படின்ற ஒரு சகோதரரை பார்க்க வந்திருக்கோம். என்ன பாப்பா? ஆமா, கேமரா கொஞ்சமா பிடிச்சுக்கோ. தெரியுதா? வணக்கம். நம்ம இப்ப வந்து எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமிர்தபுரம் அப்படின்னு ஆர்கமேட்டு கிட்ட இருக்கு இந்த இடம். இந்த 4 மாசமாவே இங்க வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். நம்மளால வர முடியல. இன்னைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். 2 பேருமே ஒரே வீட்லயே 2 மாற்றுத்திறனாளிகள். அவங்களோட நிலைமையும் அவங்களோட கஷ்டங்களையும் நம்ம வந்து இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
அமிர்தபுரத்துல 61 வீடு இருக்கு.
இங்க பாத்தீங்கன்னா அமிர்தபுரத்துல எவ்வளவு வீடு இருக்கு?
61.
61 வீடு இருக்கு அப்படின்றாங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே மாற்றுத்திறனாளிகள், கண்ணு தெரியாதவங்க, இந்த மாதிரி தான் இருக்காங்க.
ரொம்ப கஷ்டம்.
இங்க சுத்தி இருக்கிற சிட்டில ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனோ இல்ல ஏதாவதுனாலும் அவங்களுக்கு சாதம், சாப்பாடு இந்த மாதிரி எல்லாம் கூட இப்ப வந்து கொடுக்குற காட்சி தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்.
எல்லா இடத்துலருந்து கொடுக்குறாங்க. ஆமா.
ஒரு வண்டியை காட்டினால அந்த வண்டியில இப்ப சாப்பாடு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே அவங்கவுங்க முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இன்னைக்கு வந்து டில்லி பாபு இந்த சகோதரரை பார்க்க வந்திருக்கோம். இது வந்து அந்த குழந்தை வந்து அவங்களோட குழந்தை கீழே விழுந்து போற அவங்களோட நிலைமைகளை பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கஷ்டம். அவங்க ஒய்ஃப் வந்து ஏற்கனவே மாற்றுத்திறனாளி தான். அவங்க ஸ்கூட்டில வரும்போது குழந்தைய கூப்பிட வரும்போது பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகி இன்னும் மோசமான நிலைமையில அவங்க வந்து உட்கார்ந்துட்டாங்க. ரொம்ப முடியாத நிலைமையில. இவங்களுக்கு நம்ம எந்த மாதிரி உதவி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணுதான். என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு வாழ்வாதாரம் தான் கேட்குறாங்க, வேற எதுவுமே கேட்கல. வீட்டுல இருந்தபடியே ஏதாவது வேலை பார்க்கணும், இந்த மாதிரி வீட்டுல இருந்தபடியே ஏதாவது வேலை பார்க்கறதுக்கு இங்க நிறைய 65 குடும்பங்கள் இருக்காங்க.
ம். 61. ம்.
இவங்க எல்லாருமே வீட்டுல இருந்தபடியே வேலை பார்க்கறதுக்கு நம்ம சேனல் மூலியமா ஏதாவது அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றதுனால இங்க வந்திருக்கோம். ஹாய், உங்க பேர் என்ன?
பேர் சொல்லு.
பேர் சொல்லு.
தர்ஷித்.
தர்ஷித்.
ம், சரியா சொல்லு.
வா, அம்மாவை பார்க்கலாம் வா, இறங்கி வா, அம்மாவை காட்டலாம் வா.
நீ ஆ போ போ. ஆ போ போ. ம், போ.
இப்போ வந்து நம்ம அவங்க ஒய்ஃபை பார்க்க போறோம். வாங்க வாங்க. தர்ஷித் வாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா உங்க பேர் வந்து உமா. வணக்கம் உமா.
வணக்கம், வணக்கம்.
கேமரா இப்படி திருப்பி பாப்பா. லைட் இருக்காங்க.
ஆ.
பாத்தீங்கன்னா இவர் வந்து தர்ஷித் இவங்க 2 பேருமே வந்து ரொம்ப முடியாத நிலைமையில போன மாசம் வந்து அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இன்னும் மேலுமே வந்து ஏற்கனவே அடிபட்டது இல்லாம இப்ப மேலுமே திருப்பியும் அடிபட்டிருக்கு அவங்களுக்கு. அவங்களால நடக்க முடியாத நிலைமையில ரொம்ப மோசமான நிலைமையில அவங்க இருக்காங்க. இப்ப வீட்ல இருந்தே பாத்தீங்கன்னா தர்ஷித் இங்க வா. வீட்ல இருந்தே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்ல இருந்தே ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம பாத்துட்டு இருக்கோம். உமா, இது உங்க பேர் உமாவா?
ஆமா.
இது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க.
இது வந்து இந்த வெளிநாட்டு பார்சல்லாம் அனுப்புவாங்கல்ல, அதுல டேகு பிரிண்ட் அந்த மாரி எழுதி அனுப்புறது அந்த மாரி தான்.
டேக் மாதிரி. ஓ, அந்த மாதிரி எழுதுற மாதிரி.
ஆ.
இது எப்பவுமே உங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை.
ஆஹா. வருஷத்துல ஒரு 4 மாசம், 5 மாசம் அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அதனால நீங்க வந்து நம்ம சேனல் சார்பில் நீங்க மீடியா முன்னாடி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களோ நீங்க சொல்லலாம்.
அவ்வளோதான்.
ஏதாச்சும் உங்களுக்கு வீட்ல இருந்தே வேலை செய்யணுமா, வேற ஏதாவது வேணும்னா நீங்க சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம். என் பேரு உமா. என்னோட வீட்டுக்கார் பேரு டெல்லி பாபு. எங்க 2 பேருக்கும் கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆகுது. எங்களுக்கு ஒரு 5 வயசுல ஒரு குழந்தை இருக்கான். பையன்.
ஆ சரி.
அவன் யூகேஜி படிச்சிட்டு இருக்கான். எனக்கு வந்துட்டு இப்போ என்னாலயும் நடக்க முடியாது. அவராலயும் நடக்க முடியாது. சும்மா நாங்க 2 பேருமே தவழ்ந்துட்டு தான் போவோம். எனக்கு இப்போ சமீபத்துல ஒரு போன மாசம் ஆக்சிடென்ட் ஆகி காலு சுத்தமா நகர முடியாத நிலைமையில இருக்கு. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனா நான் ஹேண்டிகேப்ன்றதுனால என்னால வந்து பண்ணாக்கா அது யூஸ் ஆகாது. நார்மல் ஆளுங்களா இருந்தா அது வந்து வச்சு அந்த ராடெல்லாம் வச்சு பண்ணலாம். ஆனா நீங்க நகர்ந்துட்டு போகும்போது அது வேலைக்கு ஆகாது. உங்களுக்கு குத்தும் அப்படின்ட்டு அந்த ஆப்ரேஷன் பண்ணல கால்ல.
அதனால ஆப்ரேஷன் பண்ண முடியாது. காலு வந்து ரொம்ப
இந்த ராடு போட்டு வெயிட் போட்டு தொங்க விட்டு இருந்தாங்க ஒரு மாசம்.
ஓகே.
அதுக்கப்புறமா மாவு கட்டு போட்டு அனுப்பி விட்டாங்க ஹாஸ்பிட்டல்ல.
இந்த காலும் நடக்க முடியாது. கால் ரொம்ப முடியாது.
இந்த காலும் நடக்க முடியாது. இதுவும் இவ்வளவுதான் நடக்க முடியும் இந்த கால்.
இப்போ நீங்க வந்து இந்த ஒர்க் வந்து வீட்ல இருந்தே பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமா.
சரி சரி.
வீட்ல இருந்து இப்போ ஒரு 2 மாசமா வீட்ல இருந்தே தான் நான் பார்த்துட்டு இருக்கேங்க.
2 மாசமா பார்த்துட்டு இருக்கீங்க.
இதேதான்.
உங்களோட ஜாப் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இவங்க வந்து எந்த மாதிரி உதவி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வந்து இது இவருக்கு வந்து ஸ்கூல் பேகு, நோட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளால முடிஞ்சது எப்பவுமே அரிசி, இந்த மாதிரி தான் நம்ம உதவி பண்ணுவோம். அதோட நம்ம வந்திருக்கோம் பார்க்கறதுக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க வாழ்வாதாரம் தான் கேட்குறாங்க. இவங்களால முடிஞ்ச அளவுக்கு வீட்ல இருந்தே வேலை பார்க்குறோம், ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால நம்ம வீடியோவும் எடுத்து நம்ம போஸ்ட் கொடுக்கலாம். நீங்க இந்த வீடியோ பாக்குறவங்க யாராவது நீங்க வந்து நிறைய சமூகம் சார்ந்து நிறைய வேலை வாய்ப்பு இருக்கிறவங்களா இருந்தா, இது வந்து அமிர்தபுரம் ஆர்கமேடு அப்படின்ற ஆவடியில இருந்து இருக்கு. அங்க வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா 65 குடும்பங்கள் இங்க இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்தோம்.
நேரங்கள் வந்து ரொம்ப குறைவா இருக்கிறதுனால இன்னைக்கு நான் இவங்க ஃபேமிலி மட்டும் நம்ம பார்த்துட்டு கடந்து போக போறோம். இன்னும் நம்ம வந்து இன்னொரு நாளைக்கு வந்து இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகள், நிறைய குடும்பங்கள், 65 குடும்பங்கள் இங்க வசிக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி நம்ம உதவி பண்ண முடியும் அப்படின்றத அடுத்தடுத்து நம்ம வந்து அடுத்த வாரத்துலலாம் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பாக்குறவங்க யாராவது நீங்க கண்டிப்பா வந்து வீட்ல இருந்தே வேலை வாய்ப்பு கொடுக்குற மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா, நிறுவனங்கள் இருந்தீங்கன்னா, 65 குடும்பம் ஒரே இடத்துல இருக்காங்க இல்லைங்களா? அதுக்கு அவங்களுக்கு நம்ம வாழ்வாதாரமும் கொடுத்த மாதிரி இருக்கும், உங்களுக்கும் பிசினஸ் வந்து பாத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரி யாராவது உதவி பண்ணா கண்டிப்பா உதவி பண்ணணும் அப்படி கேட்டுக்கிறேன். உமா, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல்ல வந்து போடலாம், சரியா?
ஓகே.
இந்த வீடியோவை யாராவது பாக்குறாங்க இல்ல அந்த கமெண்ட் கீழே யாராவது சொன்னாங்கன்னா கண்டிப்பா நான் வந்து உங்களை வந்து பாக்குறேன். இங்க 65 குடும்பங்கள் இருக்கா? 65 குடும்பங்களும் மாற்றுத்திறனாளிகளானா நிறைய பேர் இருக்காங்க.
இல்ல, இல்ல. நார்மல் பர்சனும் இருக்காங்க. அதான் வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப வாடகை குடுக்க முடியாம கஷ்டப்படுற அந்த மாதிரி ஃபேமிலியும் இருக்காங்க.
வாழ்வாதாரமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க,
கண்ணு தெரியாதவங்க இருக்காங்க.
கண்ணு தெரியாதவங்களும் இருக்காங்க.
ஆ இருக்காங்க. எல்லாம் நார்மல் உங்கள மாரி நார்மலா தான் இருக்காங்க.
இருக்காங்க. ஆனா வாழ்வாதாரமே ரொம்ப உள்ள இருக்கு இந்த இடம், பாதிக்கப்பட்டிருக்காங்க.
பாதிக்கப்பட்டவங்க. ஆமா.
இந்த மாதிரி வீட்டுல இருந்தே ஏதாச்சும் நம்ம உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வீட்டுல இருந்தபடி இவங்க ஒர்க் பண்றதா பணம் காசு யாரையும் நம்ம சேனல் சார்பில் நாங்க என்னைக்குமே கேட்டதில்லை. அவங்க வீட்டுல இருந்தே வேலை பார்க்க தயாரா இருக்காங்க. இதை வீடியோ பாக்குறவங்க யாராவது நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா இவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். சரி உமா, என்னால முடிஞ்ச அளவுக்கு வந்து இன்னைக்கு வீடியோ பார்த்து உங்களுக்காக நான் உதவி பண்றேன், நான் கேட்கிறேன். அப்படி கிடைச்சதுன்னா கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு வீட்டுல இருந்தபடியே ஏதாவது பிசினஸ் இருந்தா கண்டிப்பா நான் வந்து பண்றேன்.
ஓ! கண்டிப்பா அதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
சரிங்களா? ஹாய், இங்க பேக் வந்து உனக்கு பேக் வாங்கிக்கலாமா? இது என்னது? இது என்னது? என்னது இது? சொல்லு, என்னது இது?
சொல்லு, என்னன்னு சொல்லு.
என்னது இது? சைக்கிள். இந்த இந்த பேக் இது. நல்லா படிப்பியா? நல்லா படிப்பியா? எப்படி படிக்கணும்? இதுலயே இருக்கு, இதுல நோட்ஸ் இருக்கு, பென்சில் இருக்கு, பாக்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு இதுல. ஓகே, நல்லா படிக்கிறியா? ஓகே, இந்த
Thank you சொல்லு.
மாட்டிக்கோ.
சொல்லு, thank you சொல்லு. மாட்டிக்கோ.
மாட்டிக்கோ. அவர் வந்து மாட்டிக்கிறாரு பேக.
ஆமா. Thank you சொல்லு ஆன்ட்டிக்கு thank you சொல்லு.
பேக் ஹைட்டு கூட இல்ல,
சொல்லு, thank you சொல்லு.
பேக் ஹைட்டு கூட இல்ல. அவரு பேக் மாட்டுறாங்க. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் சொல்லு, இந்த கேமரால ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு. அங்க சொல்லுப்பா. அங்கிள பார்த்து சொல்லு.
அங்க பாரு, ஹாய் சொல்லு அங்கிளுக்கு.
போட்டோ எடுக்கிறாங்களா அங்கிள்?
ஹாய் ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
அவன் ரொம்ப இந்த அமைதியா இருக்கான்ல.
யாருக்கிட்டயும் பேச மாட்டான்.
பர்சன் எப்படி பேசுவானா? நல்லா நல்லா பேசுவியா நீ?
வாய் செம வாய்.
அப்ப இன்னைக்கு மட்டும் தான் நீ அமைதியா இருக்கியா?
இன்னைக்கு மட்டும் இல்ல. யார் வெளியில யார் வந்தாலும் பேச மாட்டான்.
ஓ, அமைதியா இருப்பாரு.
எங்க எங்க 2 பேர்கிட்ட தான் வாய்.
ஆ?
அப்பா அமைதியா இருக்காரு. அவர் நல்லா பேசுவாராம், ஆனா அமைதியா இருக்காரு. ஓகே, நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து இவங்களுக்கு உதவி பண்ணலாம். வாங்க, இவங்க வீடு வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. வீடு பார்த்தீங்கன்னா இதுதான் வீடு. இது குட்டியா இருக்கும், ரொம்ப குட்டியா இருக்கும் அந்த வீடு. எடுத்த உடனே முடிஞ்சிருவோம். இங்க பார்த்தீங்கன்னா பாத்திரம் வைக்கக்கூடிய இடம் இருக்காது. இது குட்டியா இருக்கு பாருங்க, அப்படியே ஃபுல்லா இருக்கு. அவங்க ரெண்டு பேருமே தவழ்ந்து தவழ்ந்து தான் போவாங்க, குழந்தைங்க மாதிரி தவழ்ந்து தான் போவாங்க. இதுதான் அவங்களோட, இங்கதான் வந்து அவங்க குளியல் அறை. இதுதான் பாத்ரூம். இங்கதான் அவங்க வந்து எல்லாமே யூஸ் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி தான் இருக்கு அவங்களோட நிலைமை. பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வசதியா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வசதியா இருக்கிறோம். ஆனா வந்து எதை பத்தியும் நம்ம வந்து யோசிக்கிறதே கிடையாது. நம்மளோட கீழே இருக்கிறவங்க, மட்டத்துல இருக்கிறவங்கள நம்ம யோசிச்சோம்னா, மழை காலம்லாம் வந்தா இது ஃபுல்லாவே வந்து தண்ணியா வருமா? மேல காட்டுங்களேன். மழை காலம்லாம் வந்தா ஃபுல்லாவே தண்ணி எல்லாம் ஒழுகுமா? ரொம்பவே சிரமப்பட்டு இருக்காங்க இங்க. அங்க போயிடுவாப்பா. ம். மழை காலம் வந்தா ரொம்ப கஷ்டம் இல்ல? இது ஃபுல்லாவே இதாகுது, ரொம்ப கஷ்டம் ஃபுல்லா. ஃபுல்லாவே ஒரே மாதிரி தான் இருக்கு வீடு. பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கு. பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் வந்து கொடுத்துருக்காங்க போல. நம்ம வந்து இன்னொரு நாளைக்கு நண்பர்களே, இன்னும் ஒரு நாளைக்கு வந்து நான் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசுறேன். இன்னைக்கு வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இவங்களோட நிலைமைகள்லாம் போட்டிருக்கோம். எந்த அளவுக்கு இந்த வீடியோவை பார்த்து நீங்க ஷேர் பண்றீங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு உதவி கிடைக்கும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா? அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து கமாண்ட் வந்து படிக்க முடியல. எல்லாரும் இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். நான் இன்னொரு நேரலையில சந்திக்கிறேன் உங்களுக்கு. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு 2 பேரை வந்து நம்ம பார்த்துக்க வந்திருக்கோம். அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு நம்ம வந்து இன்னொரு நேரலையில வந்து நான் பேசுறேன் உங்ககிட்ட. ரொம்பவே மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். Bye bye. Thank you.
ம். நன்றி, வணக்கம்.
Bye. Uma, bye சொல்லிடு எல்லாருக்கும்.
பாய் பாய் சொல்லு.
பாய் சொல்ல மாட்டியா?
சொல்லணும், அந்த கையில சொல்லணும். அங்க பாத்து சொல்லு, ஆன்ட்டி பாத்து.
ஐயய்யோ, ரொம்ப வெக்கப்படுறாரு அவரு.
ம். ஏய்.